வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். சனிப்பெயர்ச்சி 2025க்கான பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி.
இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாப சுகஸ்தானமாகும். சனி பகவான் ஜூன் 3, 2027 வரை ஏறக்குறைய 2.5 ஆண்டுகள் மீன ராசியில் சஞ்சரிக்கவிருக்கிறார். சனி பகவான் இதுவரை உங்கள் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு சுமாரான பலன்களையே கொடுத்திருப்பார். அந்த நிலை மாறி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது. அவர் பார்வையாக 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியையும், ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக உங்கள் ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறார். இந்த இடங்களும் வலுப்பெற்று உங்களுக்கு நற்பலன்களை தரவிருக்கிறார். மற்ற 8 கிரகங்களின் வெவ்வேறு நிலைகளில் சஞ்சரிக்கும் போது இந்த பலன்கள் சற்று மாறுபாடு ஏற்படலாம். உங்கள் தசாபுத்தி பலன்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் திட்டங்களை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். நோய்கள் நீங்கி தேக பலமும் தேக ஆரோக்கியமும் மேலோங்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் கூடும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து கூடும். கட்டளையிடும் பதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர் என்ற பெயர் எடுப்பர். முழுமையான சுக சௌக்கியம் உண்டாகும். சிலர் தவறான உறவுகளில் மனம் செலுத்துவர். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். முரட்டுத்தனம் ஏற்படும். எல்லா காரியங்களும் லாபகரமாக நடைபெறும். எல்லா வகையிலும் இந்த 2.5 வருட காலம் ராஜயோகம் நிறைந்த சுகபோக சந்தோஷ வாழ்க்கையே அமையும். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை சனி பகவான் வக்கரகதியில் பயணிக்கவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலும் சற்று எதிர்மறையான பலன்களை எதிர்பார்க்கலாம். காதல், குடும்ப, திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை திருமணத்திற்காக காத்திருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவியிடையே உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்றாலும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். உங்கள் குடும்பத்தாரிடம் சுற்றத்தாருடனும் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு காதல் செய்யும் வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் மூத்த சகோதர உறவு பலப்படும். குழந்தைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் அதிகப்படியான உழைப்பின் காரணமாக உங்கள் மனம் சோர்வாகவும் ஓய்வையும் எதிர்பார்க்கும். ஆரோக்கியத்தையும் மனதையும் சீராக வைத்துக்கொள்ள தியானம், யோகா, நடைபயிற்சி, உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. உண்ணும் உணவில் கவனம் செலுத்துங்கள். கொழுப்பு சத்து நிறைந்த உணவை தவிர்த்துவிட்டு காய்கறி, பழங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் தவறாது தங்கள் சிகிச்சையை மேற்கொண்டு வாருங்கள். நிதி நிலையை பொறுத்தவரை உங்கள் பொருளாதாரம் முன்னேற்றம் காணும். தொட்ட காரியங்கள் லாபகரமாக முடிவடையும். ஆனாலும் வரவு செலவுகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. உங்கள் பொருளாதார இலக்குகளை அடைய நீங்கள் உங்கள் உழைப்பை முழுமையாக வழங்க வேண்டியிருக்கும். வேலை தொழிலில் இருப்பவர்கள் உங்கள் வேலைகளில் அதிக ஆர்வமுடனும் திட்டமிட்டும் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய பதவிகள் வந்து சேரும். பணப்பயன்களை பெறுவீர்கள். ஆனாலும் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். கூட்டுத் தொழில் லாபம் தரும். உங்கள் தொழிலின் இலக்கை அடைய அதிக கவனமும் போதிய உழைப்பும் தேவைப்படும். மாணவர்கள் தங்கள் லட்சியத்தை அடைய வேண்டுமானால் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டியிருக்கும். மனதை சிதறடிக்கும் காரணிகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் அடுத்த நிலை கல்விக்கோ வேலைக்கோ முன்னேற அர்ப்பணிப்பு உணர்வு தேவைப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி காண்பீர்கள். விவசாயிகள் விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைத்து லாபம் அடைவார்கள். மனம் கெட்ட வழிகளில் தவறான எதிர்பாலினத்து உறவு, சூதாட்டம் போன்றவற்றில் செல்லக்கூடும். அவற்றிலிருந்து விடுபட ஆன்மீக நாட்டம் அவசியம். அரசியல்வாதிகள் உயர் பதவிகளை பெற்று மகிழ்வார்கள். கலைஞர்கள் வாய்ப்புகளையும் வசதிகளையும் பெற்று மகிழ்வார்கள். சனி பகவானை பொறுத்தவரை நாம் நல்லது செய்தால் நல்லதையும், நாம் பிறருக்கு கெடுதல் செய்தால் கெடுதலையும் தரக்கூடியவர். அதனால் நல்லதையே நினையுங்கள். பரிகாரம் எதுவும் செய்து பணத்தை வீணடிக்காதீர்கள். இறைவன் ஒருவரே எல்லாவற்றிற்கும் மேலானவர். முடிந்தால் முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவளியுங்கள். விநாயகர் பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.